மறுபடியும் மறுபடியும் பாராட்டலாம். ஒரு அழகான நிகழ்வை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவிலே தானை தளபதி, தங்க தளபதி, தமிழ்நாட்டினுடைய ஒரே தளபதி, என்றைக்குமே எங்களுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லி நாற்பதற்கு நாற்பதையும் வென்றெடுத்து அவர் கையிலே ஒப்படைத்த ஒரு பெருமை நம்முடைய தளபதியின் தளபதியாக இருக்கக்கூடிய மாசு அண்ணனுக்கு அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டலாம். வாழ்க்கையில என்னைக்குமே எப்பா ஏப்பா யாருப்பா அந்த மைக்கை எக்கோலாம் வைக்கக்கூடாது. பாடும்போது தான் ஒரு பாயிண்ட் எக்கோ வைக்கணும். நீ ஓரமாக உட்காந்துருக்க, நான் என்ன பண்ண முடியும்? அப்போது வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அறந்தாங்கி நிஷாவை பார்க்காத, கன்ஃபியூஸ் ஆவ, அதனால சொல்கிறேன். என்ன அதாவது வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அடிச்சு பெஞ்சா மழை, அசையாம நின்னா சில, மீன் பிடிக்க தேவை வலை, ஒரு ப்ரோக்ராம் நடத்துறதுல மாச அண்ணன் தான் தலை. இல்லைங்களா? வண்ண தமிழழகு, அதை வாசிக்கும் போது அழகு, முத்து சடம் போலே அதை தொடுத்து வைக்கும் திறமழகு, சொல்லழகு பொருளழகு, செந்தமிழை சதுக்கையிலே செல்லும் மொழி நடையழகு, எத்தனை பேர் வந்தாலும் எங்கள் அண்ணன் பேரழகு. இல்லைங்களா? அவ்வளோ அருமையான ஒரு முதல்வரையும் ஒரு தளபதியும் தளபதியும் பெற்றிருக்கோம். ஒரு அருமையான விஷயம். அந்த அந்த இடத்துல வந்து இப்போ பாரு, அறந்தாங்கி நிஷா அந்த எப்போ அந்த இது வரும் நம்ம சாப்பிடுவோன்னே பார்த்துட்டு இருக்கேன். ஏன் இது இது ஒரு வெக்கக்கேடான விஷயம் இல்லை. அப்பையிலேருந்து நான் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் உண்மையாக உண்மையாக இருந்தால் கைத்தட்டுங்க. அறந்தாங்கி நிஷா அவர்கள் கிட்டத்தட்ட என் என் கூட ஒரு எட்டாயிரம் மேடை பேசியிருக்காங்க. எந்த ஆடியன்ஸையும் பார்த்து பயந்ததா வரலாறு இல்லை. நல்லா கைத்தட்டலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் அவங்க பயப்படுவாங்க. எதுக்குன்னா அந்த நேரம் ஆக ஆக மேக்கப் கலைஞ்சிரும். அதை ஒன்றுக்காக தான் பயப்படுவார். அப்படி பேசாத, இதில் மூஞ்ச கழுவிட்டு வா, நீ என் கலரை விட கேவலமாக இருப்ப. என் பிறப்பே அதிசயமான பிறப்பு. எங்கள் அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்கள் அப்பா ஓடினார், நான் வாசல்லையே பிறந்துட்டேன். அங்கேருந்து அந்த டாக்டர் சொன்னாரா அது டோர் டெலிவரி. மூணு நாள் ஒரு நர்ஸு மூஞ்ச பார்த்து பயந்துருக்கு, இவ்வளோ இவ்வளோ கருப்பாக இருந்திருக்கேன் குழந்தைன்னு. ஏழு நாள் நான் இருந்தது தெரியாமல் எங்கள் அப்பா மிதிச்சிருக்காரு. விஜய் டிவியில் ஒன்றரை வருஷம் நிகழ்ச்சி பண்ணால் கடைசியாக அந்த மேக்கப் பண்ண சொன்னால், எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்கேன் ஒரே ஆள் நீந்தாயான்னா. நான் எதுக்கும் கவலைப்படல. அது வரைக்கும் நான் தான் கருப்புன்னு நினச்சிருந்தேன். அடுத்த நாள் அறந்தாங்கி நிஷா வந்தால் அவன் என்னைய விட கருப்பு. எந்த கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிகப்பு தான், எந்த வெள்ளை மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான். வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள் இருக்கிறதுங்க வாழ்க்கை. மிக முக்கியமான விஷயம் அதான். கை கட்டி நின்ற மனிதனை எல்லாம் டை கட்டி அழகு பார்த்தவர் கலைஞர். யோசிச்சு பாருங்க, அந்த சாதியில இருக்கிறியா இந்த சாதியில இருக்கிறியான்னு பார்க்காம சமத்துவமாக சமூக நீதி தந்தவர் தலைவர் கலைஞர். ஒரே ஒரு விஷயம் சொல்லவா, ஒரு கோலையா நீங்க இந்த கோலையில குடிங்க, மேல் சாதியெல்லாம் இந்த கோலையில குடிங்கன்னு ஒழித்ததே அந்த திருக்குவளை என்கிறதுதான் மிக முக்கியமான விஷயம். அதனாலதான் காவேரி என்னும் கங்கை என்னும் பெருமச்சானாலும் எங்க தண்ணி எல்லாம் ஒண்ணுதான்.
ஆளாளுக்கு இங்க சாதி இங்க சொல்லி வச்சானாலும் எங்க சாதி எல்லாம் ஒண்ணுதான். பாண்டியிலே பாண்டியிலே நம்ம பாரதியார் இருந்தார், பக்கத்திலே ஒரு தாண்டவன் அழைச்சார், பூநூலு தான் நீ போடுனார், அவர் மையர்னு வெளுத்து வாங்கினார். எடுடா தம்பி மேளம் கொஞ்சம் எதமா போடு தாளம், உன்னை சொல்லி குத்தமில்லை யாரும் எங்கு சுத்தமில்லை, என்ன சொல்லி குத்தமில்லை யாரு எங்கு சுத்தமில்லை, நாட்டை பார்த்து தான் ரூட்ட மாத்துறேன். எடுடா தம்பி மேலாம் கொஞ்சம் எதமா போடு தாளம், டே எடுடா தம்பி மேலாம் இங்க எதமா போடு தாளம். ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாமே. கடவுள் எதுக்கு ரெண்டு கையை கொடுத்துருக்காரு? ஒன்று சாப்பிட்றதுக்கு, இன்னொன்று சொல்ல மாட்டேன், பயப்படாதீங்க. எதுக்குமே வாழ்க்கையில் சாமி கும்பிடலாம், சில பேர் கை தட்டலாம், உண்மை தானே. இந்த நாக்கு இருக்கே நாக்கு, இதான் முப்பத்தி ரெண்டு கான்ஸ்டபிள் ரெண்டு மகளிர் காவல் நிலையம் உள்ள வச்சு படைச்சிருக்காங்க கடவுள், உண்மைதானே. அது போற யாரையாவது பார்த்து ஏதாவது சொல்லுச்சுன்னா மொத்த உடம்பும் அடி வாங்குமே தவிர அடி வாங்குமே தவிர சொன்ன நாக்கு செவனேன்னு உள்ள படுத்துன்னு இருக்கும். அதனாலதான் வள்ளுவர் சொன்னாரு, யாகாவராயின்னு நாகாக்க காவாக்கால் லோல் படுவர் லொங்கழிஞ்சி. ஒன்னே ஒன்று தெரியுங்க, அந்த நாக்கை கண்ணதாசன் தான் சொன்னார். அதை ஏன் ஈரத்தில் படைத்தானான் தெரியுமா இறைவன்? அடிக்கடி அசிங்கமாய் பேசி விடுகிறோம், அலம்பிக் கொள்வதற்காகத்தான் இறைவன் ஈரத்தில் படைத்தான்னு சொன்னார். இந்த நாக்கை வச்சுக்கிட்டு தானே என்னென்ன பேசுறாங்க. கும்மிடி பூண்டியை தாண்டாத கட்சி, கும்மிடி பூண்டியை தாண்டாத கட்சி இல்லப்பா, கும்மிடி பூண்டியை தாண்டி எந்த கட்சியும் உள்ள வர முடியாது என்று சொல்கிற கட்சி இது. அதை விட இன்னொன்னு என்ன சொல்றாங்க, என்ன ரொம்ப அற்புதமா சொன்னாங்கல்ல, நாங்க வந்து எல்லா இடத்துலையும் வந்துருவோம், இரண்டாவது எதிர்கட்சியா வருவோம்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நாட்டுல என்ன ஆனது, நமக்கு இனியவை நாற்பது அவர்களுக்கு இன்னா நாற்பதுன்னு நாற்பதையும் வென்றெடுத்த ஒரே கழகம் இந்த உலகத்தில் இருக்கிறதுனா அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். போடு தாளம் போடு, நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது, போடு தாளம் போடு, நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது. அந்த பக்கம் தினமும் அடிக்கும் காத்து, இந்த பக்கம் திரும்பும் ஒரு நாள் பார்த்து, காலத்தை மாத்துவோம் ஜெயிச்சு தான் காட்டுவோம். போடு தாளம் போடு, நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது, போடு தாளம் போடு, நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது.
காலை கதிரந்தன் பாட்டுக்கள் தோன்றும், கனிவாய் மொழி சொன்னால் நிலவாக மாறும். காலை கதிரந்தன் பாட்டுக்கள் தோன்றும், கனிவாய் மொழி சொன்னால் நிலவாக மாறும். சங்கீதமும் சந்தோஷமும் என்னாலும் அங்கே உருவானதே. அதிர்ஷ்டம் கூட்டி வந்தா ஆண்டி எல்லாம் ராஜா தான், அதிர்ஷ்டம் கூட்டி வந்தா எல்லாரும் முதல்வர் தான், அதிர்ஷ்டம் கூட்டி வந்தா ஆண்டி எல்லாம் ராஜா தான். உழைப்பிலே ஜெயிக்குமே திமுக கட்சிதான். போடு தாளம் போடு, நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது. போடு தாளம் போடு, நாங்க தாழாத கம்மாங்கு ஏது. அந்த பக்கம் தினமும் அடிக்கும் காற்று, இந்த பக்கம் திரும்ப ஒரு நாள் பார்த்து. நல்ல ஒரு கைத்தட்டு கொடுக்கலாம். பாட்டு நல்லா இருந்துச்சா? இப்ப வாழ்க்கையில வந்து நல்ல விஷயம் எதுன்னா, இவ்வளவு பெண்கள் ஆண்கள் எல்லாம் உட்காந்துருக்கீங்க, ஒரு நல்லதை ரசிக்கணும். சரி, அன்னைக்கெல்லாம் விழுப்புரம் பக்கத்துல ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன், ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வுனே ஒருத்தர் அப்படின்னார். ஒற்றுமை நீங்கன்னா அனைவருக்கும் தாழ்வுன்னே அப்போ ஒரு அப்படின்னார். உங்களை போல் ரசிகர் உண்டானே அப்போ அப்படின்னார். அப்புறம் தான் விசாரிச்சு பார்த்தா அந்த ஐயாவுக்கு நரம்பு தளர்ச்சியான். அவரை போய் ரசிகர் நினைச்சு முக்கால் மணி நேரம் பேசியிருக்கேன் நான். ஒரு மூணு இடத்துல நம்ம உஷாராக்கணும். ஒரு தேட்டருக்கு போனால் ஏற்கனவே படம் பார்த்தவன் பக்கத்தில் உட்காரப்படாது, உட்காந்தா கடைசி வரைக்கும் நம்மளை கதை சொல்லியே காலி பண்ணிடுவாங்க. ஒரு படம் வந்துச்சு, மாவீரன், சிவகார்த்திகேயன் நடித்த படம். பார்த்தவங்களாம் ஒரு முறை கை தட்டுங்க பாப்பான். பார்த்துருக்காங்களே. அந்த படத்துல ஒரு காட்சியில அவருக்கு காதுல ஒரு சவுண்டு கேட்டுட்டே இருக்கும். அந்த காட்சியில ஒரு சவுண்டு கேட்டுட்டே இருக்கும். அவர் ஒரு முனியப்ப கோயில் பூசாரிகிட்ட போய் என்ன பண்ணுவார்னா விபூதி அடிப்பார். அந்த முனியப்ப கோயில் பூசாரி யாரும் இல்லை, நான் தான் அந்த படத்தில் நடிச்சிருக்கேன். நான் என் மனைவிட்ட சொன்னேன், நான் சிவகார்த்தியோடு நடிச்சிருக்கேன்டி, போய் தேட்டரில் பார்ப்போம்னு தேட்டரில் உட்கார வச்சு என் மனைவிட்ட காட்டுறேன். அவ பார்த்துட்டு சொல்றா, ரெண்டு முனியப்ப சாமியில எது முனியப்ப சாமின்னே தெரியல. ஒரு ஹோட்டலுக்கு போனால் எங்கே உட்காரக்கூடாதுன்னா அந்த வாஷ் பேஷன் பக்கத்தில் ஒரு சீட்டு போடுவாங்க, அங்கே உட்காரப்படாது. ஏன்னா சில பேர் கை கழுவான், சில பேர் வாய் கழுவான், சில பேர் குடலையே வெளியே எடுத்து கழுவான். அது ரெண்டு பேரில் உள்ள விட்டு இதுவும் வாஷ் பேஷன் மாதிரியே இருந்துச்சு. அதான் இந்த இந்த மாதிரி நல்ல நகைச்சுவை நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா சிரிக்காதவங்க பக்கத்தில் உட்காரப்படாது. நான் ஏதாவது சொல்லி நீங்கள் சிரிச்சிட்டீங்கன்னா என்ன சொல்கிறேன் அந்த கருப்பன் சிரிக்கிற நீ சிரிச்சா அதுக்கு பேர் முகம், சிரிக்கலன்னா அது பேர் முகர கட்டை. உண்மையை சொல்லவா, உலகத்துல அத்தனை நகைச்சுவை நிகழ்ச்சிகளையும் செய்த ஒரு தலைவர் இருக்கிறார்னா அவர் கலைஞர் மட்டும்தான் சார். எவ்வளவு பெரிய இடத்துலலாம் நகைச்சுவை பண்ணியிருக்காரு தெரியுங்களா? அவர் மாதிரிலாம் சாதாரணமாக பண்ண முடியாது. யோசிச்சு பாருங்க, அவர் சின்ன விஷயத்தை கூட நகைச்சுவையாக மாற்றக்கூடாது. அப்போலோவில் சேர்த்திருக்காங்க, மூச்சு விடுங்க அப்படின்னு அந்த நர்சம்மா சொல்லியிருக்கு. அப்ப சொல்லியிருக்காரு, மூச்சை விட்டுறக்கூடாதுமா இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்.
யோசிச்சு பாருங்க, அந்த நேரத்துல கூட நகைச்சுவை பண்ற ஆற்றல் யார்கிட்ட இருந்தது? தலைவர்கிட்ட இருந்தது. உண்மையை யோசிச்சு பாருங்க. ஒரு அண்ணா, அண்ணாவுடைய நகைச்சுவை சொல்ல வேணுமா? அண்ணா கார்ல போயிட்டு இருக்கும்போது அவருடைய சட்டை பொத்தான் கூட ஒழுங்கா போட மாட்டாரா அண்ணா. சட்டை பொத்தான் கூட ஒரு ஊக்கு கேட்கப்பட்டிருக்கு. அவர் திரும்பி நாவலர் நெடுஞ்செழியன்ட்ட கேட்டிருக்காரு, ஐயா தம்பி ஒரு ஊக்கு கொடுப்பா. உடனே அவரு, நீங்கள் தம்பிகளிடமே இப்படி பின்வாங்குவீர்கள் என்று எதிர்பார்க்கவில்லைன்னாராம். பின்னு கேட்டதுக்கு உடனே உடனே அதுக்கு அண்ணா சொன்னாராம், அண்ணா எவ்வளவு பெரிய மனுஷர், ரொம்ப அழகா சொன்னாராம், நீங்கள் ஊக்குவிக்கிற முறையில் ஊக்குவித்தால் நான் எனப்பா பின்வாங்க போகிறேன். அப்படி சொல்லுகிற ஆற்றல் அந்த நேரத்தில் இரவு நேர பல்கலைக்கழகங்களாக மேடையை வைத்திருந்த பெருமை யாருக்கு இருக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் என்கிறது. இன்னும் சொல்ல போனா வாழ்க்கையில வந்து எவ்வளவு ஜெயிச்சாலும் சரிங்க, இன்னைக்கும் பாருங்க பட்டிமன்றம் தான் வைக்கிறாங்க. இதே எதிர்கட்சியா இருந்தா என்ன வைப்பாங்க தெரியுமா? டான்ஸ் வைப்பாங்க. அதுல ஆடலும் பாடலும் தான், டான்ஸ் தான் வைப்பாங்க. ஆனா என்னைக்குமே அறிவாளிகளை கொண்டு கட்சி நடத்துகிற கட்சி எதுனா திராவிட முன்னேற்ற கழகம். என்னைக்குமே அறிவைத்தான் நம்புவோம், அறிவைத்தான் நம்புவோம், டான்ஸை நம்பாது. என்ன ஏன்னா டான்ஸ் எல்லாம் பயங்கரமா ஆடுறாங்க. அதுவும் எங்க ஊர்லாம் போன வாரம் வெட்டுக்குத்தே நடந்துச்சு. அதுக்கு ஒரு பாட்டு ஒன்று வச்சிருக்காங்க சார். அதுக்கு என்ன மேடையில் ஒரு புள்ள குளிக்குது சார். ஆத்தாண்டி பாவாண்ட காத்தான காத்தாடி போல் நெஞ்சு கூத்தான காத்தான டான்ஸ் இப்படி நடக்குது. ஆனா உண்மையா பாருங்க, அறிவை விரிவு செய்கிற கட்சியாக இன்னைக்கு இருக்கிற கட்சி எதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம். அவருடைய இலக்கியத்துக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஐயா அவர்கள் ஒரு இடத்துக்கு பேச போயிருக்காரு. பேச போகும்போது தற்கால தமிழை பத்தி வலம்புரிஜான் பேசியிருக்காரு, இடைக்கால தமிழை பற்றி குமரி அனந்தன் பேசியிருக்காரு, சங்ககால தமிழை பற்றி கலைஞர் பேசியிருக்காரு. அப்ப தலைவர் பேசும்போது சொன்னாராம், இந்த தற்கால தமிழ் இருக்கே அது ஒரு வாழைப்பழம் மாதிரி, உரிச்சா உடனே சாப்பிட்டுடலாம். இடைக்கால தமிழ் இருக்கே அது ஒரு மாம்பழம் மாதிரி, கொஞ்சம் செதுக்கணும், கஷ்டப்பட்டு சாப்பிடணும். சில பேர் உறிஞ்சி சாப்பிடுவான், சில பேர் கொட்டை கொட்டை சாப்பிடுவான், சில பேர் இங்கெல்லாம் சாப்பிட்டுருப்பான். ஆனா சங்ககால தமிழ் என்பது பலாப்பழம் மாதிரி வெளியே முற்களாகத்தான் இருக்கும். தமிழருடைய வாழ்வியல் அந்த பலாப்பழ சுவையை போல சுவையாக இருக்கும்னு சொன்னவர் தலைவர் கலைஞர். நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, அப்படி சுவையோடு இருக்கிற தமிழருடைய வாழ்வியலை பேசிய ஒரு தலைவர். உண்மையை சொல்றேன், இன்னைக்கு நாட்டுல நிறைய முதலமைச்சர் இருக்காங்க, இருந்திருக்காங்க. காமராஜர் ஐயா இருந்திருக்காரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்திருக்காரு. ஆனா எந்த தலைவருக்கும் இவ்வளவு இலக்கிய ஆளுமை உண்டா என்று கேட்டால் ஒரு தலைவருக்கும் இல்லை. இலக்கிய ஆளுமை இருக்கிற ஒரே தலைவர் தலைவர் கலைஞர் மட்டும்தான். இன்னைக்கு தளபதி அவர்கள் அந்த வழியில வந்ததுனாலதான் ஒரு எழுத்தாளர் இறந்து போனார். ஒரு எழுத்தாளர் இறந்து போனார், கி ராஜநாராயணன். அந்த எழுத்தாளருடைய வாழ்வியலை முடிக்கும் போது கூட அவருக்கு அரசு மரியாதை கொடுத்தது யாருன்னு கேட்டால் நம்முடைய தளபதி தான் அரசு மரியாதை கொடுத்தார். எழுத்தாளருக்கு அரசு மரியாதை கொடுத்த தேசம் நம்ம தேசம் இல்லையா? அப்ப நீங்க எல்லாம் நினைச்சு பாருங்க, எழுத்தை மதிக்கிற தேசம், பேச்சை மதிக்கிற தேசம், உரிமைகளுக்காக போராடுகிறது. சாதாரணமா இல்லை.
ஒரு காலத்துல தெருவோரத்துல அட நாய என்ன தள்ளி வச்சான், ஜென்ம ஜென்மமாக என்ன பார்க்காதன்னு என் கண்ணில் ஊசி வச்சு தச்சான். ஒரு காலத்துல தெருவோரத்துல அட நாய என்ன தள்ளி வச்சான், ஜென்ம ஜென்மமாக என்ன பார்க்காதன்னு என் கண்ணில் ஊசி தச்சு தச்சான். இப்ப நட்டமனையெல்லாம் பூவாச்சி, இப்ப வெட்ட மரம் எல்லாம் ஆளாச்சி. தீபாவளி தல தீபாவளி, தீபாவளி தல தீபாவளி. ஒரு தீபாவளியை கூட இன்னைக்கு சாதாரண சமுதாயத்தோடு கொண்டாடணும்னு கொண்டு வந்தவர் நம்முடைய தளபதி அவர்கள் என்று சொன்னா, நானே பேசிக்கிறது பட்டிமன்றத்தில் மூணு மூணு பேர் வந்திருக்காங்க, அவங்களையும் அறிமுகப்படுத்தணும். உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்த நல்லா ரெண்டு கை கொடுத்துருக்காரு கடவுள், நல்லா கை தட்டலாம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று கேட்டுறேன். இந்த செல்போன் வந்ததுக்கப்புறம் நாடு நாசமாக போச்சுங்களாம் கை தட்டுங்க பார்ப்போம். ஆ, தட்டிட்டீங்களா? ஓகே. தட்டுன்னு அத்தனை பேர்ட்டையும் இந்த ஃபோன் இருக்கு இல்லையா? இது இல்லாமல் வெளியவும் போகிறதில்ல, வெளியவும் போகிறதில்ல. அன்றைக்கெல்லாம் பஸ் ஸ்டாண்டில் பார்க்குறேன், பப்ளிக் டாய்லெட்டில் ஒரு நாலு பேர் வரிசையில் நிற்கிறான், உள்ளே உட்காந்து வந்து ஃபோன் வந்துருக்கு இருக்கு. உள்ளே இருக்கவன் சொல்கிறான் வர ஒரு வாரம் ஆக மாப்பிள்ளன்னு இருக்கான். வெளியே இருக்கவன் கதை உடச்சிட்டான், அது என்ன சுற்றுலாத்தலமாடான்னு. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்க, பொண்டாட்டி காணாம போனால் கூட இப்போ யாரும் வருத்தப்படுறது சார், ஃபோன் காணா போனால் அப்படி தேடுறான், ஐயோ ஐயோ ஐயோன்னு தேடுறான். அன்னைக்கு என் மனைவியோட ஒய்ஃபை, என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபை காணோம், என்ன தேடுறாங்கிறேன், தேட மாட்டான் சார். ஏண்டாங்கிறேன், ஆண்டவனாக கொடுத்த வாய்ப்பு சார், இந்த திருவிழாவிலேயாவது தொலைஞ்சு போகிறாள்னு பார்ப்போம். நீங்கள் நாட்டில் அப்படி இருக்காங்க வாலிச்ச. ஆனால் உண்மையாக பரபரப்பு. ஐயா வாங்க, ஆ எது நடந்தாலும் உன் கடமையில் க இந்த இந்த டேபிளில் இவ்வளோ வச்சிருக்காரு, நான் ஏதாவது சாப்பிட முடியுமா சார்? எல்லாத்தையும் பார்க்கணும். ஆனால் அப்பையிலேருந்து அறந்தாங்கி சார் அந்த பக்கம் உட்காந்துருக்கா, இல்லைன்னா எடுத்துட்டுருப்பா. அருமையான ஒரு நிகழ்ச்சி. அதனால் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். பெருமைக்கும் அருமைக்கும் உரிய இலக்கிய வானமே என்று பேசுவதற்காக பேராசிரியர் பெருந்தகை பச்சையப்பன் கல்லூரியுடைய முனைவராக இருக்கக்கூடிய சு சங்கீதா அவர்கள் வந்திருக்காங்க. உங்கள் பலத்த கரகோஷம். இலக்கிய வானத்துக்கு அணி சேர்ப்பதற்காக விஜய் டிவியினுடைய புகழ் என்றைக்குமே இன்னைக்கு சமூக சேவைகளும் நிறைய செய்யக்கூடிய அன்புக்கும் பண்புக்கும் உரிய, நீங்கள் ஜெயிலர் படத்தில் பார்த்துருப்பீங்க, இன்னும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க, இன்னும் நடித்து கொண்டும் இருக்காங்க. மிக அற்புதமாக பாடக்கூடிய பேசக்கூடிய ஆற்றல் படைத்த சகோதரி. எத்தனை உயரத்துக்கு வந்தாலும் நாங்கள் அழைச்சா உடனே வருவாங்க. ஏன்னா அன்பு அண்ணன் மாசு அண்ணனுடைய அந்த அன்புக்காக வரக்கூடிய அன்பு சகோதரி அறந்தாங்கி நிஷா அவர்கள் வந்திருக்காங்க.
ஊரெல்லாம் உன்னை கண்டு வியந்தாரா, உன்னோடு காதல் சொல்லி நயந்தார்.
அது அது ஒன்றும் இல்லை, வந்த உடனே ஒரு நூற்றம்பது ரூபா ஜிபே பண்ணியிருப்பா அதுக்கு.